ஆண்டவன் பகவானோ அவர் எங்க வருகிறார்கள்?
எங்க வருகிறார்கள்?
அந்த நாகக்கன்னிக்கு வரம் கொடுக்க வேண்டுமே என்று
வரம் கொடுக்க வேண்டுமே என்று எங்க வருகின்றார்?
அவர் எங்க வராங்க பாருங்க. அந்த ஆதி ஜீவன் பறந்துவார், ஆதி ஜீவன் பறந்துவார்.
அவர்
அவர் கைலாசம் கைகாடந்தே, அம்மா கைலாசம் தனையாடந்தே, அந்த கட்டளை ஓடி வாரா, கட்டளை ஓடி வாரா. நாகக்கண்ணிக்கு வரம் கொடுக்க வேண்டுமே என்று
வரம் கொடுக்க வேண்டுமே என்று யார் யாரையா
யாரான ஆண்டவன் பகவானும் அம்பை உமை பார்வதியாரோ ஆகாய மார்க்கமாக யார் பறந்து வாரா?
பார்வதியாரோ மார்க்கமாக யாரையா வருகின்றார்?
அப்படி பறந்து வரும்போது அழகான ஒரு அதிசயம் நடக்கு.
வரும்போது ஆமா அதிசயம் நடக்கின்றது.
என்ன நடக்கு?
என்ன நடக்கு?
ஆலமரத்து அடியிலே நம்மை போல் ஒரு மானிடன்
ஆலமரத்து அடியில் நம்மளை போல ஒரு மனுஷன்.
ரெண்டு கையும் கொடுத்தா புடதியில வச்சு படுத்துக்கிட்டு ஆலமரத்தை பார்த்தான்.
ஆமா புடவைய கொடுத்து கட்டுனா ஆலமரத்தை மேல அண்ணாந்து பார்த்தான்.
பார்க்கும்போது பார்த்ததே பார்த்தானே என்ன நினைச்சா, இந்த பகவானுக்கு கொஞ்சமாக அறிவு இருக்கா?
பார்க்கும் பொழுது அவன் ஏதாவது பகவானுக்கு கொஞ்சமாவது மண்டையில ஏதாவது இருக்கா?
அப்படி இருந்திருந்தா இப்படி படைச்சிருப்பாரா?
ஆமா இப்படியா வச்சிருக்காரு?
ஆழ மரத்தை பார்க்க பெருசா இருக்கு,
இத்தா தண்டி மரம்.
ஆனா அது பழத்தை பாரு, ஆழம் பழத்தை பார்க்க சின்னதா இருக்கு.
ஆமா இத்தனோண்டி இருக்கு, சின்னதா இருக்கு.
பூசணி கொடி தரையோட தரையா இருக்கு.
ஆமா கரையோடு கரையா படர்ந்து கிடக்கு.
ஆனா பழம் பெரிய பழமா கொடுத்திருக்காரு.
ஆமா பார்த்தா இத்தா தண்டி காய அதுக்கு கொடுத்திருக்காரு.
அப்போ பகவானுக்கு கொஞ்சமான முள்ள இருந்தா இப்படி படைச்சிருப்பாரா?
ஆமா இந்த காய மேல படைச்சி அந்த பழத்தை கீழே படைச்சிருக்கலாம்ல.
ஆமா என்று ஈஸ்வருடைய படைப்பை ஏளனமா நினைத்து அப்படியே அமைதியா இருக்கான்.
ஆமா என்று நினைத்து இருக்கின்றார்.
அப்படி இருக்கும்போது அங்க என்ன நடக்கு?
இருக்கும்போது என்ன நடக்கின்றது?
ஆனால் என்ன நடக்கு?
ஆமா என்ன நடக்கு?
பார்வதியில பார்த்து வாயை திறக்க வாரா.
வாயை திறக்க வருகின்றார்.
ஆண்டவன் பகவான் கண்ணால பார்த்தான்.
பார்த்தார்.
பார்த்ததொரு நேரத்திலே அந்த ஆழம் மரத்திலே இருந்தோட ஆழம்பழமானது
பார்த்ததொரு நேரத்தில் ஆளும் படமானது
அந்த நல்ல தெரியுது.
அம்மா அத்து நல்ல நான் தெரிந்து அவன் உச்சி நெத்தியில் விழுந்திடுமா. அவன் அத்து நல்ல நான் தெரிந்து அது உச்சியிலே உச்சியிலே விழுந்த போது உடையவன்
உதயமானும் மானிடம்
அவன் பதறி நல்ல மொழிகார்.
பதறி நல்லா பொய்க்கான்
அந்த பகவான் பேரை சொல்லுவானே.
அவன்
அவன் எழுந்தறிந்து எழுந்தறிந்து மொழிப்பான், அலறி அடித்து மொழிப்பான், அந்த பேரை சொல்லுவான். என்ன செய்தார்?
என்ன செய்கின்றார்?
உச்சியில ஒரு பழம் பொறுத்துன்னு வந்து விழுந்த உடனே
விழுந்த உடனே முழிக்கான்.
பதறி முழிக்கா பகவான் பேரை சொல்லுறான்.
சிவசிவா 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 சிவசிவா
அலறி அடித்து முழித்தார்.
ஒழிக்கின்றான்.
ஆண்டவனுடைய பெயரை சொல்லுகின்றார்.
பெயரை சொல்லுகின்றான்.
அப்படி சொல்லும் போது பார்த்தார், என்ன நினைக்கா?
ஆமா, பார்த்தார், என்ன நினைக்கின்றார்?
நல்ல வேலை, பழம் சின்ன பழமா இருக்க போய் நம்ம உயிர் வளர்த்தோம்.
ஆமா ஆமா, நம்ம மண்டை தப்பிச்சிச்சு.
இதே இது பெரிய பழமா இருந்து
ஆமா, பூசணிக்காய் மாதிரி பெரிய பழமாய் இருந்து
நம்ம தலையில விழுந்திருந்தா என்ன ஆயிருக்கும்?
என்ன ஆயிருக்கும்?
அந்த இடத்திலேயே உயிர் போயிருக்கும் என்று என் அம்மை பார்வதியார் கேட்க போனது.
ஆமா, மண்டை சிதறி இருக்கும் என்று பார்வதியார்.
அதுக்குள்ள பகவான் அதே கொடுத்தாரு.
ஆமா, போறார் போறார்.
அவர் பாட்ட போறாரு. அதான் பாருங்க, அவன் பகவானுக்கு எதை எங்க வைக்கணும்னு சரியா தெரிஞ்சிருக்கு.
என்னய்யா கரெக்டா வச்சிருக்காரு.
இப்பவும் பாருங்க, என் கூட சேர்ந்தவங்க வீட்டுல சண்டை போடுவாங்க.
என்னய்யா? ஆமா, என் திறமைக்கு
என் திறமைக்கு நானா இங்க பிறக்க வேண்டியவனே கிடையாது, உனக்கு பிள்ளையா பிறந்துட்டு இப்படி நான் கிடந்து சீரழிகிறேன் அப்படின்னு நிறைய பேர் வீட்டுல சண்டை போடுவாங்க.
எங்கேயோ இருக்க வேண்டியவன் சீரழித நான் என்னத்த சொல்ல. ஆமா, ஆனால் தெரியும் எங்க எப்படி வைக்கணும்.
ஆனா பகவானுக்கு தெரியும் யார எங்க வைக்கணும். ஆமா, அப்படிதானம்மா?
ஆமா, எங்க வைக்க நல்லா வந்து உட்கார்ந்தேன்.
ஆமா, அண்ணாவியா மட்டும் ஆயிருப்பாளோ?
யாரு
அட்டையாப்பா சமத்தபுரத்துல பாதி கிட்ட வாங்கியிருக்கான்.
யாரு? நான் தானே.
ஆமா,
இதுதான் அந்த ஆத்தா என்னி அதுல உட்கார வைக்கலையோ என்னமோ.
என்ன
ஐயா, அந்த இடத்துல உட்காரணும்னா நிறைய பொறுமை வேணையா.
என்ன பொறுமை வேணும்?
10 மணிக்கு மேல போன் வரும் பேசுறதுக்கு, அட்வான்ஸ் வர்றதுக்கு நம்பரை வெளியே கொடுக்கணும்.
எதுக்கு? ஆமா,
10 மணிக்கு மேல போன் வரும்.
வரும்.
அதை நம்ம அட்டன் பண்ணலன்னா அடே அப்பா அவன் வெறும் திமிரு பிடிச்சவன் போன் அடிச்சா எடுக்க மாட்டான்.
ஊரு நாளும் பேசும்.
ஆமா, அதத்தான் சொல்றேன், அந்த பொறுமை நமக்கு கிடையாது.
அதெல்லாம் பார்த்தா முடியுமா? ஆறே நாலு.
ஆமா ஆமா, என்னய்யா எங்க படைக்கணும்,
ஆனால் அதான் பாருங்க, யாரை எங்க படைக்கணும், யாருக்கு என்ன வேலையை கொடுக்கணும், யாரை வச்சு எந்த வேலையை செய்யணும்னு,
என்ன வேலையை கொடுக்கணும், யார வச்சு இதுதான் கரெக்டான பாயிண்ட்.
யாரை வச்சு எந்த வேலையை செய்யணும்னு அவர் யாருக்குமே எழுதிட்டாரு.
நல்லா எழுதினாரு.
ஆமா, அதை மாற்ற முடியுமா?
கையில அந்தாரு. அதுக்கப்புறம் அவரையும் சேர்த்து மறுபடியும் அனுப்பி வச்சிருக்க கைலாசத்துக்கு.
பார்த்தா ஆண்டவன் பகவானும் அம்மை உமை பார்வதியானும்
ஆமா, ஆண்டவன் பகவானும் ஏன் அந்த அம்மாவை அப்படி பார்க்க?
நாகக்கன்னிக்கு வரம் கொடுக்க வேண்டும் என்று,
யாருக்குனே வெள்ளையா இருக்காங்க, அங்க வெக்கப்பட வெக்கப்பட அடிச்சிருக்க பெயிண்ட் உருகி எழுதுறாங்க.
ஆனால் வர வேண்டும் என்று அவ எங்க அவங்கள சொல்லல, படத்துல திரும்பி பார்த்தாங்களே,
ஆமா, வர வேண்டும் என்று இது வேற சொல்லு சொல்லுங்க. என்ன
வர வேண்டும் என்று எங்கு வருகின்றார்கள்?
இவங்க சொல்லு. ஆமா,
அவர் அந்த இடம் கடந்து ஆண்டவன் பகவான் அம்மை உமை பார்வதியா என்ன என்ன நடக்குமா, என்ன என்ன நடக்குமா, எம்மா நடக்குமா? அந்த ஏஞ்சல் ஒரு வனமணியே என்ன நடக்கு?
இதுவும் தப்பு தப்பா.
ஆனால் ஆண்டவன் பகவான் அம்மை பார்வதியாலும் நாகக்கண்ணிக்கு வர கொடுக்கிறவங்க வாராங்க.
உண்மை உண்மை பாரதியா வருகிறார்கள்.
வரும்போது அழகான ஒரு ஆழ்மரம், ஆண்டவருக்கு அடியில்லை.
வரும் பொழுது அழகான ஒரு ஆலமரம். ஆமா, யாரையா
யாரு? அழகா ஒரு அஞ்சாறு வெள்ளாடு மேயுது.
அழகா மினுக்கு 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 மினுக்குன்னு இறமையுது.
அந்த வெள்ளாட்டின் குட்டிக்கு இறை வெட்டி என்ற சிறுவர் ஆழ மரத்துல முனி கொப்புல உட்கார்ந்து அடி கொப்ப வெட்டுற
ஆமா, இறை வெட்டுகின்ற சிறுவன். ஆமா, மேல உட்கார்ந்திருக்கான். மினிக்கொப்புல உட்கார்ந்துகிட்டு அடிக்கொப்ப வெட்டுகின்றான்.
வெட்டுதானே?
ஆமா,
முனி கொப்புல உட்கார்ந்து அடி கொப்ப வெட்டினா என்ன ஆகும்?
என்ன ஆகும்? கொப்பு வெட்டு முடிஞ்சிச்சுன்னா கொப்பு உடைஞ்சி கீழே வந்து விழும்.
ஆமா, கீழே வந்து விழுவான்.
கொப்போட சேர்ந்து அவனும் விழுவான்.
விழுவானே?
ஆமா ஆமா, பிழைக்க மாட்டானே.
விழுந்தான்னா குழந்தை உயிர் பிழைக்குமா? பிழைக்க மாட்டானே என்று சொல்லி பார்வதிக்கு வாய் இருக்க மாட்டேங்குது.
ஆமா என்று சொல்லி. ஆமா, நடக்காதுல்ல.
சொல்லக்கூடாதுன்னு நினைப்பா.
ஏன்னா அவளும் ரெண்டு பிள்ளைக்கு அம்மா இல்லையா?
அம்மா தானே கீழே வந்து விழுந்தா குழந்தை அம்மா செத்துலாம் போவான்.
ஆமா, பிழைக்க மாட்டாளே.
நம்ம கண்ணு முன்னாடி குழந்தை உயிரை போக விடலாமா என்று என்ன நடக்கும் பார்த்துக்கிடுவோம்.
கூடாது கூடாது. ஆமா, பார்த்துக் கொள்வோம்.
ஆண்டவா, அது வேற.
ஆண்டவரே, ஐயா, நான் அப்படி சொல்லல.
ஆமா,
பகவான் பார்வதி கூப்பிடுவா.
ஆண்டவா நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க.
ஆண்டவா நிறுத்துங்கள், உங்கள் காலை வாகனத்தை நிப்பாட்டுங்கள்.
ஏ பார்வதி, உன்ட்ட என்ன சொல்லி கூட்டிட்டு வந்த?
என்ன ஒழுங்கா கொடை அடிக்கணும், கரெக்டா வசனம் பேசணும், கரெக்டா காலையில அப்பதான் சம்பளத்தை தருவேன்.
சரி, செய்தியா அதெல்லாம் அதான.
அதெல்லாம் கரெக்டா செய்தையா? ஆமா.
ஏ பார்வதி, நான் என்ன சொல்லி கூட்டிட்டு வந்த.
ஏ பார்வதி, என்ன நடந்தாலும் வாயை திறந்து பேசக்கூடாதுன்னு சொன்னனா?
ஒரு வார்த்தை சொன்னா இப்ப எதுக்கு என்ன கூப்பிட்டா காரணத்தை சொல்லு.
திறந்துட்டியே. வாயை திறந்துட்டியே.
ஆமா.
போச்சு.
ஏ பார்வதி, எதுக்கு கூப்பிட்ட சொல்லு.
ஏ பார்வதி, காரணத்தை சொல்லு.
ஆண்டவா, அங்க பாருங்க, அங்க என்ன இருக்கு?
ஆண்டவா, அங்கே பாருங்கள். இங்க இருந்து அங்க வரைக்கும் தாய் குலங்கள் சத்தம் கொடுக்காம நம்ம வில்லுப்பாட்டை கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
இப்ப பாரு, அம்மா பிறகட்டும்.
ஆமா.
மஞ்சள் சேலை அத்தனை எந்திரிச்சு ஆடிடுவாங்க.
அதுக்குத்தானே அம்மாவுக்கு பூஜை கொடுப்போம்.
அது அடையாளத்துக்கு தான் எல்லாரும் மஞ்சள் சேலை கட்டி இருக்குது.
வருஷத்துக்கு ஒரு நாள்
பூஜை நடக்கும் போது மஞ்சள் சேலை சுத்தி இருக்கவங்க எல்லாம் விலகிடணும்.
அப்படியா?
இல்லைன்னா ஆட போறன்னு எந்திரிச்சு விழுந்து.
ஆமா.
ஆனால் என் அம்மை பார்வதியா பார்த்து பகவான் கேட்காரு, பார்வதி உன்னை சொல்லி கூட்டிட்டு வந்தேன், என்னம்மா வேணும்?
ஆமா. பார்வதியா கேட்கின்றார். பார்வதியே, ஆமா, என்னம்மா வேணும்?
ஆண்டவா, அங்க பாருங்க, ஆலமரம் இருக்கா?
ஆண்டவா, அங்கே பாருங்கள், இருக்கு.
ஆலமரத்துக்கு கீழே என்ன இருக்கு?
ஆமா, அஞ்சாறு வெள்ளாடு மேயுது.
இறமேதான்.
ஆமா, மரத்து மேல ஒரு சின்ன பையன் உட்கார்ந்துகிட்டு கொப்பை வெட்டிக்கிட்டு இருக்கான்.
மரத்து மேல பாருங்க, வெட்டுதான்.
ஆமா, கைடுதான் வெட்டுதான், அருவாள் வெட்டுதான்.
எப்படி வெட்டுதான்? அருவாள் வெட்டுதான். ஆண்டவா, முனி கோப்புல உட்கார்ந்து,
ஐயா, தாளக்கார எஃபெக்ட் எங்க வேலை செய்யுது?
ஆனா முனி கோப்புல உட்கார்ந்து அடி கொப்ப வெட்டுதான்.
அருவாள் வெட்டுதான். உட்கார்ந்து அடி கொப்பை வெட்டுதான்.
முனி கொப்புல உட்கார்ந்து அடி கொப்ப வெட்டுதான பகவானே.
பகவானே கீழே விழுந்தா குழந்தை பிழைக்க மாட்டானே.
கொப்பு வெட்ட முடிந்து விழுந்தா பிள்ளை உயிர் பிழைக்குமா?
பார்வதி, இப்ப என்ன செய்யணும் சொல்லு.
ஆண்டவா, நம்ம கண்ணு முன்னாடி அந்த குழந்தையோட உயிரை போக விடலாமா?
ஆமா. ஆமா, எப்படியாவது நாம அதை காப்பாற்றியே ஆக வேண்டும்.
ஆண்டவனே பகவானே, இந்த உயிரை நாம எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி, ஆனால் ஈசன் பகவானிடத்திலே ஈஸ்வரியார் சொல்லும் போது,
ஆண்டவனே பகவானே, காப்பாற்ற வேண்டும் வேற சுரு சுரு. ஆமா, பகவானிடத்திலே ஈஸ்வரியார் சொல்லும் போது பார்வதி, எல்லாம் எனக்கு தெரியும்.
பார்வதி, அதை நான் பார்க்கல நினைச்சியாமா? நான் பார்த்துட்டு தான் வாரேன்.
ஆமா.
ஏ பார்வதி, அவனுடைய விதி முடிந்து விட்டதம்மா.
ஏ பார்வதி, பகவானே, எப்படி நீங்கள் இப்படி ஒரு வார்த்தையை சொல்லலாம்?
என்ன? அவனுடைய விதியை என்னுடைய மதியாலே நான் என்று காட்டுவேன்.
நான் வென்று காட்டுவேன்.
பார்வதி, நல்லா யோசிச்சு பேசு.
முடிச்சிட்டா. பகவானே,
அவன் விதி முடிஞ்சிட்டு நான் சொல்லுவேன்.
ஆமா.
அவனுடைய விதியை என்னுடைய மதியால் என்று காட்டுவேன் சொல்கிறார்கள் பார்வதி.
ஆமா, எல்லாம் எனக்கு தெரியும்.
அப்படியா?
ஆமா.
ஏ பார்வதி,
என் பார்வதி.